அது அக்டோபர் அஞ்சு இயர் டூ தௌசண்ட். ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய பதினாலு வயது சின்ன பையன் தான் எவன். எவனும் அவங்க அப்பாவும் ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய பல ஃபாரஸ்ட் ஏரியாக்களுக்கு ஹண்டிங் பண்ணுறதுக்காக போயிருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் எவனோட அப்பாவுக்கு ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்கார நண்பர் ஒருத்தர் இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு சொந்தமான ஃபாரஸ்டில் தான் ஹண்டிங் பண்ணுறதுக்காக எவனோட அப்பா அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்திருக்காரு. அவரும் அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அந்த ஃபாரஸ்ட் எப்படிப்பட்ட ஃபாரஸ்ட்னா, அது அவருக்கு சொந்தமான ஃபாரஸ்ட் அப்படின்றதுனால அந்த ஃபாரஸ்ட்டுக்கு சுற்றி பெரிய வேலி எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு பெரிய கேட்டும் வச்சுருந்தாரு. கேட்டுக்கு ஒரு பாஸ்வேர்டு போட்டால் தான் ஓப்பன் ஆகுற மாதிரியே வச்சுருந்தாரு. இப்போ அது உள்ள யாருமே போக முடியாத அளவுக்கு அவ்வளோ செக்யூராக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஃபாரஸ்ட்டுக்கு தான் இவங்க ஹண்டிங் போகிறதுக்காக பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. இப்போ அவரும் பர்மிஷன் கொடுத்ததால அந்த ஃபாரஸ்ட்டுக்கு ஹண்டிங் பண்ணுறதுக்காக எவனும் அவங்க அப்பாவும் போயிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க கொடுத்த பாஸ்வேர்டும் அந்த கேட்டில் என்ட்ரு பண்ணிட்டு இப்போ அந்த ஃபாரஸ்ட் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறமா கார் போக முடியாது அப்படின்றதால காரை ஒரு ஓரமாக விட்டுட்டு அந்த ஃபாரஸ்ட் உள்ள நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது எவனோட அப்பாவுக்கு ஏதோ சரியில்லை அப்படின்னு இவருக்கு மனசுக்குள்ள தோணியிருக்கு. அதுக்கடுத்தா இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் நடந்து போயிட்டே இருந்திருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஏதாவது அனிமல்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டே போயிருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் இந்த ஃபாரஸ்டோட சொந்தக்கார் சொன்ன அந்த ஹண்டிங் பிளேஸும் வருது. அதுக்கு அடுத்ததாக இவங்க உயரமாக நின்றுட்டு அனிமல்ஸ் ஹண்டிங் பண்ணுறதுக்காக உயரத்தில் ஒரு ரூமும் கட்டப்பட்டு இருந்துச்சு. அந்த ஒரு ரூமில் நின்றுட்டு ஹண்டிங் பண்ணுறதுக்காக இவங்க கண்ணை வச்சுட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்படி இவங்க சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க கண்ணுக்கு ஒரு விலங்கு கூட தென்படலை. அந்த ஃபாரஸ்ட் முழுக்கவும் ரொம்பவும் அமைதியாக இருந்துச்சு. அந்த ஃபாரஸ்டில் விலங்குகள் இருக்கிறதுக்கு தடயம் கூட கிடையாது. ஏன்னாக்கா அந்த ஃபாரஸ்ட் உள்ள ஒரு சின்ன சத்தம் கூட இல்லை, ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஏதோ தப்பாக பட்டுச்சு. சரி, இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு உள்ளே வேற ஏதாவது அனிமல்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்கலான்ட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அந்த ஒரு ரூம்ல இருந்து கீழே இறங்கி வந்து இன்னும் கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் எந்த ஒரு விலங்குமே கிடைக்கல. அதுக்கடுத்தா ஈவினிங் டைம் ஆயிட்டதுனால சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டு போயிடும், நம்ம தங்கறதுக்கு ஒரு டென்ட்டு போடலாம் அப்படின்ட்டு இவங்க டென்ட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டென்ட் எதுக்கு போடணும், அதான் மேலே நின்று ஹண்டிங் பண்ணுறதுக்கு உயரமான ஒரு ரூம் இருந்துச்சு இல்லை, அந்த ரூம்லேயே இவங்க ஸ்டே பண்ணலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த ரூம்லேருந்து இவங்க ரொம்பவும் தூரமாக வந்துட்டாங்க. அதனால் இவங்க தங்குறதுக்கு இவங்க தனியாக டென்ட்டு போட்டு தான் ஆகணும். இப்போ இவங்க தங்குறதுக்காக டென்ட்டு போடுற வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்போ இவங்க டென்ட் போட்டுட்டு சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம ஏதாவது விலங்குங்க இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கலான்னு இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. இப்போ இவங்க போயிட்டு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்ததா எந்த ஒரு விலங்குமே இவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா இரவும் வந்துடுது. இப்போ எந்த ஒரு விலங்கும் கிடைக்காதனால அந்த டென்ட்டுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போ திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த டென்ட் போட்டிருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே பிச்சு எறியப்பட்டு கீழே விழுந்து கிடந்துச்சு. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்பவும் பயம் வந்துடுது. என்னடா இது, நம்ம டென்ட் போட்டுட்டு தானே போனோம், ஏன் இப்படி கலைஞ்சிருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டென்ட் எப்படி கலைஞ்சிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் அந்த டென்ட்டை பிடிச்சு இழுத்து அதுக்கப்புறமா சாட்சி விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஒரு வேளை நம்ம பள்ளத்தை மட்டும் தோண்டிட்டு விட்டுட்டு டென்ட்டு போடாமல் போயிருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம டென்ட்டு போட்டுட்டு தான் போனோம் அப்படின்ட்டு. இருந்தாலுமே நம்ம டென்ட்டு போடலை, பள்ளம் மட்டும் தான் தோண்டிட்டு போனோம் அப்படின்னு நினச்சி இவங்க மனசை இவங்களே திடப்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறமா கலைஞ்சிருந்த டென்ட் எல்லாம் மறுபடியும் செட்டப் பண்ணிட்டு இவங்க உள்ளே போயிட்டு ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது எவனுக்கு பார்த்தீங்கன்னா கனவா இல்லை உண்மை நடந்துச்சா அவனுக்கு தெரியாத மாதிரி ஒன்று நடக்குது. அது என்னன்னா, இவங்க தூங்கிட்டே இருக்கும்போது தூரத்துல இருந்து யாரோ சத்தமா சிரிக்கிற மாதிரி இவனுக்கு கேட்டிருக்கு. அதுக்கடுத்தா இவன் அலறி எழுந்திருக்கான். எழுந்த உடனே இவன் சுத்தி முத்தி பார்க்குறான். ஆனால் சைலண்டா இருந்திருக்கு. அதுக்கு அடுத்ததா இவன் என்ன நினைக்கிறான்னா, சரி இது கனவா இருக்கும் அப்படின்ட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கு அடுத்ததா கொஞ்ச நேரமும் போகுது. மறுபடியும் இவனுக்கு யாரோ சிரிக்கிற மாதிரி கேட்குது. அதனால அலறி எழுந்துக்கிறான். அவன் அலறி எழுந்துட்டு பக்கத்துல பார்க்கும்போது அவங்க அப்பாவும் முழிச்சு இருந்துட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு அந்த பையன் என்ன கேட்குறான்னா, அப்பா நீங்க என்ன பண்றீங்க, ஏன் தூங்கலையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு அந்த சத்தம் கேட்கலையா, யாரோ சத்தமா சிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா அந்த பையன்கிட்ட சொல்றாங்க. அப்பதான் அவனுக்கு தெரியுது இது கனவுல உண்மையாக தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு யாரோ அந்த டென்ட் கிட்ட ஓடி வர்ற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இப்போ அவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கன்னு எடுத்துட்டு யாராவது வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு வெயிட் பண்றாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு அந்த டென்ட்டை சுத்தி யாரோ ஓடி வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த டென்ட்டுக்கு முன்னாடி நின்று யாரோ சத்தமா சிரிக்கிற மாதிரியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மெதுவா அந்த டென்ட்டோட ஜிப்பை திறந்து கண்ணை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ரெடியா இருக்கிறாரு. அந்த டென்ட்டோட ஜிப்பை திறக்கிற சத்தம் கேட்டவுடனே மறுபடியும் அது காட்டுக்குள்ளேயே ஓடி போயிட்டு இருக்கு. இப்போ அது மனுஷனா இல்லை ஏதாவது அமானுஷமான விஷயமா அப்படின்னு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் குழம்பி போயிருக்காங்க. இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இவங்க எப்படிதான் நிம்மதியா தூங்க முடியும் சொல்லுங்க. அதனால கன்னை வச்சுட்டு யாராவது வந்தா ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது யாரோ சிரிக்கிற மாதிரியும் ஓடுற மாதிரியும் உங்களுக்கு சத்தம் அடிக்கடி கேட்டுட்டே இருந்திருக்கு. ஒரு வழியா விடிஞ்ச உடனே நம்ம இந்த இடத்துல இருந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சு கன்னை வச்சுட்டு யாராவது வந்தா ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இப்படியே விடியற்காலை ஆகுது. ஆனாலும் இவங்க போகாம முழுசா விடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. முழுசா சூரிய வெளிச்சம் வந்த உடனே அங்க இருந்து அவங்க கன்னை மட்டும் எடுத்துக்கிட்டு வேகமா போயிட்டுறாங்க. இவங்க போகும்போது பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்னு பார்த்துட்டே போயிருந்திருக்காங்க. ஒரு வழியா அந்த கார் கிட்ட வந்த உடனே அந்த காரை எடுத்துட்டு வேகமா போயிடுறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்த உடனே அந்த முத வேலையா அந்த ஃபாரஸ்ட் சொந்தக்காரனான அவருக்கு ஃபோன் பண்ணி, என்ன அது அந்த ஃபாரஸ்ட் உள்ள யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்க மட்டும் தான் இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லி எங்களை அனுப்பிச்சிங்க. ஆனா அங்க சிரிக்கிற சத்தமும் யாரோ ஓடுற சத்தமும் எங்களுக்கு கேட்டுட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஃபாரஸ்ட் உள்ள யாருமே கிடையாது, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்னாலும் காட்டுறேன், நீங்க உள்ள போனது மட்டும்தான் அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஃபாரஸ்டோட ஓனர் இப்படி சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு சுத்தமா தெரியல. என்னடா அது நம்ம மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சுதான் அது உள்ள போனோம், இப்போ பார்த்தா சிரிக்கிற சத்தம் ஓடுற சத்தம் அப்படின்னு கேக்குதே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் குழம்பி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்குமே அது ஏதோ ஒரு மனுஷனா இல்லை ஏதாவது அமானுஷமான விஷயமா அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. இப்படி இருக்கும்போது அந்த ஃபாரஸ்ட்ல இருந்தது யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இது வரைக்கும் அந்த ஃபாரஸ்ட்ல அப்படி நடந்தது காரணம் யாருன்னு தெரியவில்லை. அது மட்டும் இல்லாம அது ஏதாவது மனுஷனா இல்லை அமானுஷமான விஷயமா அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் குழப்பமாவே இருந்திருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.